நீதிக்கதை சிலந்தியிடம் கற்ற பாடம். போரில் தோல்வியடைந்த அரசன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடி ஒளிந்தான். அரசன் மிகவும் வீரத்துடன் போரிட்டாலும் அவனின் படை மிகவும் சிறியதாக இருந்ததால் அவனால் வெற்றி பெற முடியவில்லை. எதிரியிடம் மாபெரும் படை இருந்ததால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். தோல்வியுற்ற அரசனை கொலை செய்யுமாறு எதிரி நாட்டு அரசர் கட்டளை பிறப்பித்தார். அதனால் அவர் காட்டிற்கு ஓடிச் சென்று அங்கிருந்த ஓர் குகையில் ஒளிந்து வாழ்ந்து வந்தார். தோல்வி கண்ட அரசன் மிகவும் மன வருத்தத்துடன் இருந்தார். மன சோர்வினால் துணிவை இழந்திருந்தார். ஒரு நாள் சோம்பலுடன் அரசன் குகையில் படுத்திருந்தார். அந்த குகையினுள் ஒரு சிலந்தி வாழ்ந்து வந்தது. அந்த சிறிய சிலந்தியின் செயல் அவரது கவனத்தை கவர்ந்தது. குகையின் ஒரு பகுதியில் உள்ள ஒரு வலையை பின்ன கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தது. சுவரின் மீது ஊர்ந்து செல்லும் போது வலையினால் பின்னிய நூல் அறுந்து சிலந்தி கீழே பல முறை விழுந்தது. இவ்வாறு பல முறை நடந்தாலும் அது தன் முயற்சியை கைவிடாமல் மறுபடியும் மறுபடியும் முயன்றது. கடைசியில் வெற்றிகரமாக வலையை பின்னி முடித்தது. அரசன் இச்சிறு சிலந்தியே பல முறை தோல்வியடைந்தாலும் தன் முயற்சியை கைவிடாமல் இருக்கிறதே, நாம் ஏன் முயற்சியை கைவிடக்கூடாது என்று நினைத்தார். நானோ அரசன், நான் மறுபடியும் முயற்சி செய்ய பயிற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். மறுபடியும் தன் எதிரியுடன் போர் புரிய தீர்மானித்தார். அரசன் தான் வசித்த காட்டிற்கு வெளியே சென்று தன் நம்பிக்கையான ஆட்களை சந்தித்தார். தன் நாட்டில் உள்ள வீரர்களை ஒன்று சேர்த்து பலமிகுந்த ஒரு படையை உருவாக்கினார். தன் எதிரிகளுடன் தீவிரமாக போர் புரிந்தார். கடைசியில் வெற்றியும் பெற்றார். அதனால் தான் அரசன் திரும்ப வெற்றி பெற்றான். அந்நாட்டிற்கே திரும்ப அரசனாக மாறினார். தனக்கு அறிவுரை போதித்த அந்த சிலந்தியையும் அரசன் என்றும் மறக்கவில்லை. நாமும் நம்முடைய முயற்சியை கைவிடாமல் வெற்றி பெறுவோம். நன்றி.